நாள்தோறும் 4 லட்சத்துக்கிட்ட corona virus பாதிப்புகள் இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டு வர நிலையில வீட்டில் இருப்பது, முகக்கவசம் அணிவது, சமூக விலகலை கடைபிடிப்பது ஆகியவற்றின் மூலம் corona பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். அதே நேரத்துல உடலில் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்க வேண்டியது அவசியம். நாள்தோறும் அன்றாட உணவில் வைட்டமின்கள், புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான பிரச்சனை இருப்பவர்கள் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். கீரை சூப், மூலிகை டீ ஆகியவற்றையும் வைத்து குடிக்கலாம். வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியில் முக்கிய பங்கு வகிப்பதால அவை நிறைந்த உணவுகளை தேடி சாப்பிடுவது கூடுதல் நன்மையை தரும். ஆரஞ்சு, அன்னாசி பழம், கொய்யா, சாத்துக்குடி ஆகியவற்றில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. அதே போல முருங்கைக்கீரை மற்றும் நெல்லிக்காய்களிலும் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இந்த உணவுகளை இந்த நேரத்தில் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் என்பதால அவற்றிலிருந்து வித்தியாசமான ஒரு ரெசிபியை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். முருங்கைக்கீரை சூப், நெல்லிக்காய் ஜூஸ் தனித்தனியாக குடிச்சிருப்போம். ஆனா அவை இரண்டும் ஒன்றா சேர்ந்து ஜூஸை குடிச்சிருக்கோமா? உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் நெல்லிக்காய் முருங்கைக்கீரை ஜூஸ் செய்வது எப்படி என்பதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Iyarkai Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க நோட்டிபிகேஷன்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. வைட்டமின் சி அதிகம் இருக்கும் நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. சந்தைகளில் விற்பனை செய்யப்படும் நெல்லிக்காய் மிட்டாய், நெல்லிக்காய் பவுடர் ஆகியவற்றை சாப்பிட வேண்டாம்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. பல்வேறு ரசாயனங்கள் மற்றும் மருந்துகள் சேர்க்கப்பட்டு மிட்டாய் தயாரிக்கப்படுவதால் அவை உடலுக்கு ஆரோக்கியமானதாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் நெல்லிக்காயை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவதை வழக்கமா வச்சுக்கோங்க. வயிற்று புண்களை ஆற்றுவதோடு ரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வச்சிருக்கோம். முருங்கை இலையில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. நெல்லிக்காயுடன் இதனை சேர்த்து சாப்பிடும்போது உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சுவது அதிகப்படுத்தப்படுது. இதன் மூலம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க ஊட்டச்சத்து நிபுணர்கள். குறிப்பா வாரத்துல 2 முதல் 3 முறை வரை இந்த ஜூஸ் தயார் செய்து குடிக்கலாம்னு சொல்றாங்க. முருங்கை இலை இல்லாத சமயத்துல புதினா அல்லது கொத்தமல்லி இலைகளை சேர்த்து இந்த ஜூஸ் தயாரிக்கலாம். நெல்லி முருங்கை ஜூஸ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அரை டீஸ்பூன் முருங்கைக்காய் பவுடர் அல்லது 5லிருந்து 10 முருங்கை இலைகள் மற்றும் 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதை அரை டம்ளர் தண்ணீர் கலந்து மிக்சியில நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. Juice ready. உங்களுக்கு விருப்பம் இருந்தா அப்படியே குடிக்கலாம், இல்லைன்னா வடிகட்டி குடிக்கலாம். தினமும் காலை நேரத்துல குடிக்க ஊட்டச்சத்து நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. குறிப்பா உணவுடன் சேர்த்து இதனை குடிக்க கூடாது என்பதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.